இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்குறது கொடியார் கூந்தல்ங்க. இதை மேலும் ஆகாச கொடி, ஆகாசவல்லி, கொத்தான், ஆகாசவனம், அம்மையார் கூந்தல், ஔவையார் கூந்தல், பொன் கூந்தல், வேரில்லா கொத்தான், லேட்டஸ்ட்டாக ஒய்ஃபை செடி அப்படின்னு மேலும் பல பெயர்கள் அழைக்கப்படுறாங்க. இதன் வகைகள் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இதன் வகைகள் வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அதோட நிறத்தை பொறுத்து இதை வந்து பிரிக்கிறாங்க. சிகப்பு, மஞ்சள் கலந்த சிகப்பு, மஞ்சள், மஞ்சள் கலந்த பச்சை, ஆரஞ்சு என ஐந்து வகையாக இதை பிரிக்கலாம். இது படரும் இடத்தை பொறுத்து தரைக்கொத்தான், செடி கொத்தான், புதற்கொத்தான், மரக்கொத்தான் என நான்கு வகையாக இதை பிரிக்கலாம். இதன் வேர்கள் வந்து கிடையாது. அதனால தான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒய்ஃபை செடின்னு கூட இதை அழைக்கிறாங்க. மிக சிறிய பூக்களை உடையது. மிக சிறிய பழமும் உண்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு வந்து இலையே கிடையாதுங்க. இது ஒரு அதிசயமான தாவரம். இந்த தாவரத்தை கையில் நீங்கள் எடுத்து வேறொரு இடத்துல வீசினீங்க அப்படின்னா அந்த தாவரத்தை பற்றி கொண்டு வளரும். மேலும் கிராமங்களில் இது கிழங்கிலிருந்து இதற்கு நீரை காற்று மூலம் உறிஞ்சும் என நம்பப்படுதுங்க. இதன் மருத்துவ பகுதிக்கு நம்ம செல்லலாம். இரைப்பை குடல் வலியை நீக்கும், பித்தத்தை அகற்றும். மேலும் குடல் வலி, நமைச்சல், காய்ச்சல், சிறுநீர் பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை, தசைவலி, இருமல், மண்ணீரல் நோய்கள், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வீக்கங்கள், மூலம், அதிக இரத்தப்போக்கு, இரத்தம் உறைதல், வயிற்று உப்புசம், அரிப்பு, காயங்கள், முடி உதிர்வு, முடி பிளவு, மேலும் முடு முடி அடர்த்தியாக்குங்க. இதை எப்படி பயன்படுத்துறீங்க பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். மஞ்சள் காமாலைக்கு இதன் கொடிசாறுடன் கரும்பு சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மஞ்சள் காமாலை வந்து குறையும். மண்ணீரல், கல்லீரல், வாயு மலச்சிக்கலுக்கு இதன் கொடி ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்து ஒரு லிட்டரு நீலி ஒரு லிட்டரு நீரில் வந்து கஷாயம் தயாரித்து தினமும் ஒருவேளை ஐம்பது எம்எல் நீங்கள் குடிச்சு வரலாம். வீக்கம் கட்டிகளுக்கு இதை அரைத்து இதனுடன் தேன் கலந்து மிளகுடன் குழைத்து தடவி சரியாகும். இதன் மூலிகையை அரைத்து பசையாக்கி நல்லெண்ணெயில் கலக்கி தலையில் தேய்த்து குளித்தால் முடி உதிர்வு நீக்கும். மேலும் இந்த கொடி கொடிகளை ஐம்பது கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணீரில் அரிந்து போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு இந்த நீரில் முடியை அலசி வந்தீங்க அப்படின்னா முடி அடர்த்தியாகும், முடி வளரும், புழுவெட்டு சரியாகும், நீண்டமான முடியை பெறலாம். மேலும் இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.